Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரியையும் வயித்தெரிச்சல் கங்காவையும் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்காக கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர் ரெண்டு பேரையுமே செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ காவேரிக்கு கொரோனா வந்ததுனால குழந்தைக்கு சாரி காவேரிக்கு அம்மா போட்டதுனால குழந்தைக்கு ஏதாச்சும் அஃபெக்ட் ஆகிருக்குமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ டாக்டர் செக் பண்ணிவிட்டு குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் கங்கா க்ளோஸ் ரிலேட்டிவில் கல்யாணம் பண்ணுனா குழந்தைக்கு பாதிப்பு இருக்கும்னு சொன்னாங்க டாக்டர், எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, உன்னோட குழந்தையும் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கிறாங்க, எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர்த்தோட குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ நம்ம காவேரியோட அம்மா என்ன சொல்கிறாங்க, உன் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கப்பிரதேசனம் சாமிக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு வேண்டுதலை நிறைவேற்றுறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல கங்காவுக்கு வயித்தெரிச்சல் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு மட்டும் வேண்டிக்கலையா, இவளுக்கு மட்டும் தனியாக வேண்டியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளாரையே பொறாமப்படுறாங்க. ஸோ இதுதாங்க அப்கமிங்கில் காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.